Gamechangerluck YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. நம்முடைய பெயர் அப்படின்பது நம்மளுடைய தனிப்பட்ட அடையாளம். பெயர் அப்படின்றது வந்து நம்மளுடைய பேரண்ட் நம்மளுக்கு வைக்கிறாங்க, இல்லை நம்மள விரும்பி மாத்திக்கிறோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம ஜாதகத்துல எந்த கிரகம் வலிமையாக இருக்கிறதோ அந்த கிரக காரகத்துவ அடிப்படையில் தான் நம்முடைய பெயரே இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில டிஃபால்ட்டா சில சம்பவங்கள் நடக்குது இல்லையா, அது எல்லாமே வந்து அந்த பெயரை அடிப்படையாக கொண்டு தான் நடக்கும். ஓகேவா? நம்ம வேத ஜோதிடத்துல பார்க்கும்பொழுது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு எழுத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. அதன் அடிப்படையில் குழந்தைகளுக்கு நம்ம பேர் வைக்கிறோம். பட் நான் சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு ஒரு ஒரு கிரகங்களை நம்ம கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட எழுத்துக்கள்லாம் என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். அதாவது A, I, J, Q, Y இந்த எழுத்துக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட எழுத்துக்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய பெயர் வந்து அஜய் இருக்கலாம், அஜித் இருக்கலாம், ஜெகன் இருக்கலாம், ஜெகதீஷ் இருக்கலாம். ஒய்னா யுவராணி, யுவஸ்ரீ அந்த மாதிரி வரக்கூடிய பெயர்கள். அதான் ஸ்டார்டிங் லெட்டர் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி வரணும். ஐனா இளையரசு அந்த மாதிரி வரக்கூடிய பெயர்கள். ஸோ Q வந்து மோஸ்ட்லி நம்ம இதில் வந்து வராது. இந்த மாதிரியான பெயர்கள் இருந்ததுன்னா